எசேக்கியேல் ஏழாம் அதிகாரம் முடிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். எட்டாவது அதிகாரம் முதல் வசனம், ஆறாம் வருஷத்து ஆறாம் மாதம் ஐந்தாம் தேதியில நான் என் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் யூதாவின் மூப்பர்கள் எனக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற போதும் கர்த்தருடைய கர்த்தராகிய ஆண்டவருடைய கரம் அங்கே என் மேல் அமர்ந்தது. இங்க தேதி ரொம்ப குறிப்பா சொல்லப்பட்டிருக்கு. ஆறாம் வருஷம் ஆறாம் மாசம் ஐந்தாம் தேதி. வேத புஸ்தகத்துல பல இடங்கள்ல தேதி சொல்லப்பட்டிருக்கிறது, பல இடங்கள்ல தேதி சொல்லப்படலை. இப்ப இந்த எசேக்கியேல் முதல் அதிகாரம் முதல் வசனத்துல தேதி சொல்லப்பட்டிருக்கு. முப்பதாம் வருஷம் நாலாம் மாசம் ஐந்தாம் தேதி. எப்போ நமக்கு வந்து அந்த தேதியை நம்ம சொல்லுவோம்? எப்பவுமே எல்லாருக்கும் முதல்ல நன்றாக நாம் சொல்லுகிற தெரிந்த மனப்பாடமாய் அறிந்த தேதி பிறந்த தேதி தான். அப்புறம் ரெண்டாவதா திருமண தேதி, மூணாவதா ரொம்ப நமக்கு பிரியமானவர்களுடைய இறந்த தேதி. முக்கியமான விஷயங்களை ரட்சிக்கப்பட்ட தேதியை ஞாபகம் வைப்பாங்க. ஞானசானம் எடுத்த தேதி, அபிஷேகம் பெற்ற தேதி, அதாவது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு காரியம் அது நடந்திருந்தால் அந்த தேதியை நாம் ஞாபகம் வைத்திருப்போம், அந்த தேதியை சொல்லுவோம். அது முதல் முதல்ல ஒன்று நடக்குது. அப்போ வந்து முதன் முதல்ல எசேக்கியேல் தேவனுடைய மகிமையை பார்க்கிறான், தரிசனத்தை காண்கிறான். ஆகினால இந்த தேதி எழுதியிருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் பின்பு அப்படிதான் எழுதுறான். ஏழு நாள் முடிந்த பின்பு மூணு பதினாறுல, அப்புறம் பின்னும் இப்படிதான் அவன் வந்து அதுக்கப்புறம் தேதி அவன் எழுதலை. பின்னும் இங்கே தான் வருஷம் மாசம் தேதியெல்லாம் எழுதுறான். ஏனென்றால் அவனுக்கு ஒரு மறுபடியும் ஒரு புதிய அனுபவம் அல்லது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு அனுபவம் கிடைக்கிறது. வேத புஸ்தகத்துல முதல் முதல்ல அப்படி தேதி போட்டு எழுதப்பட்ட காரியத்தை ஆதியாகமம் ஏழு பதினொன்னுல நம்ம வாசிக்கிறோம். நோவா காலத்துல ஊற்றுகள் திறக்கப்பட்டது.
வான வானத்தில் உள்ள மதகுகள் திறக்கப்பட்டது. ஆதியாகமம் ஏழு பதினொன்று, நோவாவுக்கு அறுநூறு வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது. அந்த தேதி தான் முதல் முதல்ல வருஷம், மாசம், தேதி அல்லது ஒரு குறிப்பிட்டு அந்த காலத்தை குறிப்பிட்டு சொல்லி இருப்பது இந்த நாளை தான். முதல் முதல்ல மழை பெஞ்ச நாள், முதல் முதல்ல மழை பெஞ்ச நாள் இதுதான். இந்த பூமியை நியாயம் தீர்ப்பதற்கென்று ஆண்டவர் ஆரம்பித்த ஒரு நாள் இந்த நாள். கடைசியில சொல்லப்பட்டிருக்கிற ஒரு தேதி அல்லது ஒரு குறி குறிப்பா சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காலம் லூக்கா மூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல இருக்கிறது. லூக்கா மூணாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், அன்னாவும் காய்பாவும் பிரதான ஆசாரியராய் இருந்த காலத்தில், ஒன்னுலேருந்தே படிக்கிறேன், திபேரியுராயன் ராஜபாரம் பண்ணின பதினைந்தாம் வருஷத்தில் பொந்தியு பிலாத்து யூதேயாவுக்கு தேசாதிபதியாயும் ஏரோது காற்பங்கு தேசமாகிய கலிலேயாவுக்கு அதிபதியாயும் அவன் சகோதரனாகிய பிலிப்பு காற்பங்கு தேசமாகிய இத்துரேயாவுக்கு திரோகோனித்தி நாட்டிற்கும் அதிபதியாயும் லிசானியா காற்பங்கு தேசமாகிய அபிலேனேக்கு அதிபதியாயும் இருந்த காலத்துல யோவான் ஸ்நானனுக்கு தேவனுடைய வார்த்தை உண்டானது. திபேரியுராயன் ராஜ்யபாரம் பண்ணின பதினஞ்சாவது வருஷத்துல திபேரியுராயன்னு ஒரு ரோம சக்கரவர்த்தி, ஒரு சீசர், அவன் அரசாண்ட பதினஞ்சாவது வருஷத்துல யோவான் ஸ்நானகனுக்கு ஆண்டவருடைய வார்த்தை உண்டானது. அவன் ஏசாயாவில தன்னை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தை உணர்ந்து, அதை அறிந்து, அதை உணர்ந்து, இந்த வசனங்கள் என்னை பற்றிய வசனங்கள் தான் என்று அது அதை அவன் எடுத்துக்கொண்டு ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கித்தான். ஆறாம் வசனம் சொல்கிறது, அவன் யோர்தான் நதிக்கு அருகான தேசமெங்கும் போய் பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கித்தான்.
ஞானஸ்நானத்தை பத்தி ஸ்நானங்கள் பழைய ஏற்பாட்டில் உண்டு. ஒரே ஸ்நானம் கிடையாது, பல ஸ்நானங்கள். சுத்திகரிக்கிறதுக்கு பல ஸ்நானம். தீட்டுப்பட்டு விட்டால் ஒவ்வொரு முறை தீட்டுப்படும் போதும் ஸ்நானம் பண்ணணும். அது ஒரு சுத்திகரிக்கிற முறையா எபிரேயர்ல படிக்கும்போது ஸ்நானங்கள் அப்படின்னு படிக்கிறோம். ஆனா யாருமே ஸ்நானத்தை பத்தி பிரசங்கம் பண்ணதே இல்லை. அதனாலதான் அவனுக்கு பேரே ஸ்நானகன், ஜான் த பேப்டிஸ்ட். முதல் முதல்ல ஒருத்தன் ஞான ஸ்நானத்தை பத்தி பிரசங்கம் பண்றான். அந்த வருஷம் அந்த நாட்கள் யாரெல்லாம் அப்போ பதவியில் இருந்தாங்க? ரோம சக்கரத்தினுடைய பதினஞ்சாவது வருஷம். மற்ற இடம் பதவியில் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு பார்த்தா தேதியை கூட கண்டுபிடிச்சிடலாம், மாதம் தேதியை கூட கண்டுபிடிச்சிடலாம். அப்படிப்பட்ட அவ்வளவு குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால முதன் முதல்ல ஒன்று நடக்கும்போது அந்த தேதி குறிக்கப்படுகிறது, அந்த தேதி ஞாபகம் வைக்கப்படுகிறது. இதுக்கு முன்னால அப்படி நடந்ததே இல்லை, இதுக்கு முன்னால மழை பெஞ்சதே இல்லை, இதுக்கு முன்னால ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணதே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை, புதிய காரியங்களை, அன்பிரசிடென்டட் அப்படின்வாங்க. அன்பிரசிடென்டட், இதுக்கு முன்னால நடந்ததே கிடையாது, முத முறையா நடக்குது. அப்ப அந்த தேதி அது சரித்திரத்தில் இடம்பெற்று விடுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படிப்பட்ட தேதிகளை நம்முடைய வாழ்க்கையில தருவதற்கு கர்த்தர் வாஞ்சை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்விலும் அப்படிப்பட்ட குறிப்பிடத்தகுந்த தேதிகளை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமென்.